படம் நல்லாலேயா வந்து சொல்லுங்கள் சூப்பர் ஆனால் டார்கெட் பண்ணி அடிக்கிறது வந்து கொஞ்சம் பயமாக இருக்குது நான் வந்து பாவாடையும் கிடையாது பேண்ட் சட்டையும் கிடையாது சங்கியும் கிடையாது ஊப்பையும் கிடையாது அண்ட் இவர் ஃபேன் கிடையாது அவர் ஃபேனும் கிடையாது ஒரு நல்ல படம் எடுத்திருக்கோம் ஸோ எல்லாரோட சப்போர்ட் இருந்தால் தான் இந்த படமும் ஒரு லப்பர் பந்து வாழை மாதிரி எல்லாருக்கிட்டே போய் சேரும் வணக்கம் ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டோம் அதுக்கு சாரி அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் யூர் பேஷன்ஸ் பிரதம மந்திரி ஜனாதிபதி முதலமைச்சர் இந்த மூணு பேரை தவிர எல்லாேருக்கும் நாங்கள் நன்றி சொல்லிட்டோம் கிட்டத்தட்ட இந்த லிஸ்ட்டு ரொம்ப பெருசு பிகாஸ் ஃபர்ஸ்ட் டைம் கேமராமேன் ஸோ இவங்க லைஃப்பில் நிறைய பேர் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க இந்த படத்துக்கு நிறையா பேர் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க ஸோ நான் ரொம்ப ரசிச்சுட்டு இருந்தேன் இந்த டைரக்டர் பேசும்போது அஸ்வின் அந்த ரைட்டர் அவர் பேசினார் ஸோ அப்போ வந்து எஸ்ஆர் பிரபு என்கிட்ட சொன்னார் ஃபஸ்ட் ஸ்டேஜா அப்படின்னு கேட்டார் நான் சொன்னேன் ஆமாம் பாவம் பேச தெரியாது அப்படி சொன்னேன் அவனே ஒரு ஆஃப் அன் அவர் தேங்க்ஸ் சொல்கிறான் ஏன்னா அவ்வளோ பெரிய ஜேர்னி இருக்குது எல்லாருக்கும் அண்ட் இப்போ எப்படி உட்காந்து ஃபர்ஸ்ட் ரோவில் இவங்க பேசுகிறத ரசித்தேனோ அதே மாதிரி இந்த லாஸ்ட் ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக நான் இந்த படத்தை வந்து இவங்க எடுக்கிறத வந்து ரசிச்சிருக்கேன் பிகாஸ் நான் நடித்த ஒரு படத்தை இன்னும் நாலு நாள் இருக்குது ரிலீஸ்க்கு நான் இன்னும் பார்க்கவே இல்லை அதுக்கு ரீசன் வந்து இவங்க மேலே இருக்கிற கான்ஃபிடென்ஸ் செம்மையாக பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சித்தார்த் விஸ்வநாத் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் கிவிங் மி சொர்கவாசல் அவர் என்கிட்ட வந்து வந்து சொல்லுவார் தேங்க்யூ ஸோ மச் சார் இந்த படத்துக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கெல்லாம் சொல்லிவிட்டு ஆக்சுவல் ஐ ஷுட் தேங்க் யூ ஃபார் கிவிங் மிதி ஃபிலிம் இட்ஸ் அ வெரி வெரி டிஃபைனிங் ஃபிலிம் இன் மை கரியர் ஷார்ட் கெரியர் பட் நான் எவ்வளோ லவுடாக இருந்திருக்கேனோ எவ்வளோ சத்தமாக நடிச்சிருக்கேனோ அது எல்லாத்துக்கும் ஆப்போசிட்டாக அந்த படத்தில் என்கிட்ட நடிப்பு வாங்கியிருக்காரு அவர் வாங்கினதுக்கு மெயின் ரீசன் அவர்கிட்ட இருந்த ரிட்டன் மெட்டீரியல் அவர் எழுதின கதை தமிழ் பிரபா அஸ்வின் அதுக்கப்புறம் சித்தார்த் மூணு பேர் சேர்ந்து ஒன்றரை வருஷம் எழுதிட்டு அப்புறம் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் போனாங்க ஸோ சித்தார்த் விஸ்வநாத்துக்கு இந்த டீசர் வந்ததுக்கப்புறமே நிறைய ஹீரோஸ் கால் பண்ணிட்டாங்க அண்ட் அந்த நிறைய ஹீரோஸ் கால் பண்ணவங்களாம் எனக்கு ஃப்ரெண்டு தான் ஆனால் எனக்கு கால் பண்ணி நல்லா இருக்குன்னு சொல்லலை ஆனால் அவரை உசார் பண்ண பார்த்தாங்க எனக்கு ரொம்ப சந்தோஷம் அது அண்ட் இந்த ட்ரெய்லரு இந்த படம்லாம் வந்ததுக்கப்புறம் அவருக்கு நிறைய பெரிய வாய்ப்புகள் வரணும் அவர் என்டைய டீமுக்கு நான் வேலை செய்யும் போது அவரோட டீமை வந்து பயங்கரமாக கலைப்பேன் ஹேய் என்னடா எல்லாம் இங்கிலீஷ்லேயே பேசிட்டு இருக்கீங்கன்னா அங்கே சிவகாவில் கர்நாடகாவில் ஷூட் பண்ணுவோம் ஒரு ஐநூறு அறுநூறு பேர் வந்து சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸ் கூப்பிட்டு வருவாங்க எப்படி கூப்பிட்டு வருவாங்கன்னு அந்த படத்தில் வேலைக்கு ஆள் எடுக்கிறதுக்காக வண்டி வரும் அந்த மாதிரி ரோட்டில் நிற்கிறவங்களாம் வண்டியில் ஏற்றி கூட்டு வந்துருவாங்க அவங்களும் வந்துடுவாங்க யாருக்கும் வந்து கன்னடாவே ஒழுங்காக தெரியாது கர்நாடகாவில் தமிழ் சுத்தமாக தெரியாது அவங்க கிட்ட வந்து இவங்களோட டீம் வந்து போய் பேசுவாங்க இங்கிலீஷ்ல பேசும்போது அவங்களுக்கு எதுவுமே புரியாது ஸோ அந்த டீமை நான் நிறைய கலைப்பேன் குறிப்பாக அந்த ரஞ்சினின்ற அசிஸ்டன்ட் டைரக்டர் அவங்க வந்து இங்கிலீஷில் இப்படி பேசுமா நான் டைரக்டர்கிட்ட போய் சொல்லுவேன் ஏன்ப்பா டைரக்டர் சார் உங்கள் டீமில் என்னங்க இப்படி போய் பேசுறாங்க நீ போய் அந்த அவங்ககிட்ட கரெக்டாக சொல்லி கொடுங்க அப்படின்னு சொன்னால் இவரு போவார் வாட் ஆர் யூ கைஸ் டூ இங் ஷீஸ் டாக்கிங் லைக் திஸ் இன் யோ அண்டர் ஸ்டாடிங் சொல்லிட்டு மொத்தமாக ஒரு இங்கிலீஷ் படிப்பாக பார்க்குற மாதிரியே இருக்கும் ஆனால் கடைசியில் என்னாச்சு அப்படின்னா நான் இப்போ டைரெக்ட் பண்ணுற படத்துக்கு பாதி டீம்மை வந்து அவர்கிட்ட நான் எடுத்துக்கிட்டேன் அந்த அளவுக்கு ஒரு டாலண்டட் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் டெடிகேட்டட் அசிஸ்டன்ட் டெரெக்டர்ஸ் உங்களுக்கு இருந்தாங்க அது ரைட்டர் அஸ்வினா இருக்கட்டும் இல்லை இங்கே இல்லாத ஆட்களாக இருக்கட்டும் இல்லை இங்கே இருக்கிற கரண் அருண் இப்போ அந்த அருண்னு ஒரு லிரிசிஸ் கூப்பிட்டீங்க அவர் வந்து இந்த படத்தில் ஒரு பாட்டு எழுதியிருக்காரு அங்கேருந்து என் படத்துக்கு வந்தார் வந்து அங்கே ஒரு பாட்டை ஆல்ரெடி எழுதி காமிச்சிட்டாரு போன என்ன ஏதோ ஒரு படம் நல்லா இல்லைன்னு ட்விட்டரில் யாரோ திட்டும்போது நாங்கள் சொர்க்கவாசல் ஷூட்டிங்கில் இருந்தோம் அப்போ போய் ட்விட்டரில் போட்டார் இஸ் பெஸ்ட் இஸ் எட்டு கம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்து மேலே ரொம்ப கர்வமாக ஒரு டுவீட்டு அதுதான் எனக்கு சொல்லிட்டு போனார் ஸோ என்டையர் டீம் ஆஃப் சித்தார்த் விஸ்வநாத் அண்ட் ஆல்சோ கேமராமேன் பிரின்ஸோட டீம் யூ கைஸ் அப்ட் டன் அன் அமேசிங் ஜாப் ஐம் வெரி வெரி ஹாப்பி டு பி பார்ட் ஆஃப் திஸ் யங் டீம் டேக்கிங் அண்ட் லேர்னிங் லாட் ஆஃப் திங்ஸ் ஃப்ரம் யூ அண்ட் கேமராமேன் பிரின்ஸ் பற்றி சொல்லணும் அவர் வந்து பாம்பேல வந்து சாண்டா அப்படின்ற ஒரு பெரிய கேமராமேன் இருக்கார் அவரோட அசோசியேட்டாக இருந்து ஃபர்ஸ்ட் படம் நான் நடிச்சு என்னோட படத்தில் ஃபோட்டோகிராஃபி ரொம்ப ரொம்ப சூப்பராக இது வைக்கலாம் நான் பண்ண படத்துல இருந்தது இந்த படம் தான் அண்ட் இந்த படத்துக்கு அப்புறம் உங்களுக்கு நிறைய பெரிய வாய்ப்புகள் வரும் அண்ட் ரொம்ப கூலாக சில்லாக பயங்கர அசால்ட்டாக ஒரு பெரிய வேலையை எப்படி பண்ணணும்னு அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன் அவங்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் அண்ட் இந்த படத்தோட எடிட்டர் செல்வா அவர் கூட நான் வந்து எல்கேஜி ட்ரெயிலருக்கு ஒர்க் பண்ண ஆரம்பித்தேன் எல்கேஜி மூக்குத்தியம்மன் வீட்டில் விசேஷம் சிங்கப்பூர் சலூன் இப்போது இது அவரை கூட நான் பண்ணுற அஞ்சாவதோ ஆறாவது படமோ அண்ட் தேங்க்யூ ஸோ மச் நீ எல்லா வாட்டியும் வந்து செம வேலை பண்ணுவேன் ஆனால் பேர் வந்து கம்மியாக கிடைக்கும் பட் இந்த வாட்டி எல்லா மெட்டீரியல் இந்த படத்துலேருந்து வரும்போது கீழே கமெண்ட்டில் வந்து யார் எடிட்டர் யார் எடிட்டர்னால் அவர் தான் எடிட்டர் செல்வா இருக்குது ஸோ சார்பேட்டா பரம்பரை அவர் தான் பண்ணார் கர்ணன் அவர் தான் பண்ணார் ஸோ பரியரும் பெருமாள் அவர் தான் பண்ணார் ஸோ அவர் ஒரு பெரிய டேலண்ட் ஏற்கனவே நேஷ்னல் அவார்ட் கிடச்சிருக்கோம் பட் சீக்கிரமே வேறு ஏதாவது ஒரு படத்துக்கு கடவுள் புண்ணியத்தில் இந்த படத்துக்கே கூட வாங்கினா எனக்கு ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ செல்வா அண்ட் தமிழ் பிரபா உங்கள் ரைட்டிங்க்கு நான் பெரிய ஃபேன் ஒரு ரைட்டராக எனக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் உங்கள் கூட இந்த படத்தில் ஒர்க் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அண்ட் என்னோடய ஹீரோயின் சானியா ஐயப்பன் எனக்கு இந்த படத்தில் ரொம்ப சந்தோஷம் ஏன்னா நான் நார்மலாக ப்ரொமோஷன் தனியாக பண்ணுவேன் அவங்க எல்லாருக்கும் தெரியும் நானே இன்டர்வியூ கொடுத்துட்டு நாற்பத்தஞ்சு ஐம்பது இன்டர்வியூ கொடுப்பேன் இந்த படத்தில் ஆனால் சானியா ஐயப்பன் ப்ரொமோஷன் இருக்காங்க அப்படின்னும் போது ஹாப்பியாக இருந்தது போன படத்து ஹீரோயின் மீனாட்சி சௌத்ரி கரெக்டாக ஷூட்டிங் நடக்கும்போது தான் மகேஷ் பாபு படம் வந்தது என்ன ஜாவா சுந்தரேசன் அப்படின்னா பாபு படம் போயிட்டாங்க அப்புறம் கொஞ்ச நாள் பார்த்தா கோட்டில் என்ன ஜாவா சுந்தரேசன் அப்படின்னா கோட்டில் ரெடிக்கிறாங்க அப்போ என்கிட்ட கேட்டாங்க எப்படி இருக்கு உங்களுக்கு என்னாங்க ப்ரொமோஷன் வரமாட்டாங்கன்னு பயமாக என்ன கரெக்டாக அதே மாதிரி கம்மியாக வந்தாங்க பட் இந்த படத்துக்கு நீங்கள் ப்ரமோஷன் ப்ரமோஷன் வந்திருக்கீங்க தேங்க்யூ அண்ட் ஐ யூட் டென் அ கிரேட் ஜாப் இன் திஸ் ஃபிலிம் ஐ விஷ்யூ ஆல் தி பெஸ்ட் இன் தமிழ் அஸ் வெல் எஸ் மலையாளம் தெலுங்கு கன்னடா எல்லா லாங்குவேஜுக்கும் அண்ட் இந்த படத்தில் வந்து செல்வராகவன் சரோடு நடிச்சது அவர் ப்ரெசன்ஸே ரொம்ப பெரிய ஸ்டாரோட பிரசன்ஸ் இருக்கும் அவர் வந்து பெருசாக எதுவும் பண்ண மாட்டார் உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் எப்படின்னு எல்லாம் என்கிட்ட கேட்டாங்க அவர் மேக்ஸிமம் என்கிட்ட கேட்டதே பூஸ்ட் இருக்கா அப்படி கேட்பார் அவ்வளோதான் கேட்டார் அப்படின்னா இல்லை சில நேரத்தில் பிளாக் காஃபி இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு அவ்வளோ பேச மாட்டார் பெருசாக இருக்கட்டும் ஆனால் அவர் ஒரு ஒரு பெரிய ஸ்டார் அவர் நம்ம பக்கத்தில் இருக்கார் இந்த படத்தில் இருக்கார்ன்ற பிரசன்ஸ் தான் எங்களுக்கு கொடுத்தாரு ஸோ செல்வராகவன் சார் கருணா சார் பாலாஜி சக்திவேல் சார் நட்டி சார் ஷராஃப் உதீன் அப்படின்னு சொல்லிட்டு மலையாளத்தில் பெரிய ஹீரோ அவர் நேற்று அவர் நடித்த படம் முதல் ரிலீஸ் ஆச்சு அவர் இந்த படத்தில் முக்கியமான கேரக்டர் நடிச்சிருக்காரு ஹலோ ஆ ஓகே அதுக்கப்புறம் இந்த ஆக்டர்ஸ் எல்லாருக்கும் நன்றி மோரிஸ்னு ஒரு சின்ன பையன் அந்த பையன் ரொம்ப முக்கியமான கேரக்டர் நடிச்சிருக்கான் ஸோ படத்தில் நடித்த ஒவ்வொரு கேரக்டர்ஸ்க்கும் நீங்கள் எல்லாருமே என்னை பெட்டராக தெரிய வச்சிங்க ஐ ஹேட் எ கிரேட் டைம் ஒர்க்கிங் வித் ஈச் அண்ட் ஆஃப் யூ அண்ட் இந்த படம் எனக்கு ஏன் இன்னொரு ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னா அனிருத் சொன்ன மாதிரி எனக்கு இந்த டைரக்டர் வந்து பதினஞ்சு வருஷம் முன்னாடி பதினாலு வருஷம் முன்னாடி கிரிக்கெட் விளையாடுற சின்ன பையனாக தெரியும் அப்போ என் பின்னாடி இருந்து விளையாடவே விடமாட்டான் திட்டிகிட்டே இருப்பான் அப்போலேருந்து இப்போ டேரெக்டராக இருக்கார் இந்த படத்தோடய ப்ரொடியூசர் பல்லவி சிங் தமிழ் சினிமாவில் இருக்கிற எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவங்க அண்ட் இங்கேருந்து அலகாபாத்லேருந்து சென்னைக்கு வந்து அசிஸ்டண்ட் காஸ்டியூம் டிசைனராக இருந்து அதுக்கப்புறம் இன்றைக்கி தமிழோட முக்கியமான காஸ்டியூம் டிசைனராக அவங்க ஒரு அவங்க சம்பாதிச்சது எல்லாத்தையும் படத்தில் திருப்பி தமிழ் சினிமாவில் போடணும் அப்படின்னு எடுத்த டிசிஷனுக்கு ஐ அ பிக் ஃபேன் அண்ட் அவங்களோட முதல்ல எடுத்த இந்த மிகப்பெரும் முடிவில் என்னால் ஒரு சின்ன பாட்டாக இருக்க முடிஞ்சதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பல்லவி சிங் இட்ஸ் யுவர் மூமெண்ட் அண்ட் சித்தார்த் ராவ் அவர் அனிருத்தோட ஆரம்பத்துலேருந்து அவர் கூடவே இருக்கிறவர் அனிருத் வாட் எவர் ஈஸ் தன் டுடே சித்தார்த்தோட ஏதோ ஒரு கான்ட்ரிபியூஷன் இருக்கும் ரொம்ப நேர்மையான ஒருத்தர் இன்னிக்கு சூர்யா சரோட அந்த படம் நான் டேரெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்ததுக்கும் அவருக்கு ஒரு பெரிய பங்கு இருக்குது ஸோ சித்தார்த்தன் பல்லவி சிங் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ப்ரொடியூசிங் திஸ் ஃபில்ம் அண்ட் ஆல்சோ உங்களோடய படத்தில் உங்களோட முதல் ஜேர்னியில் நான் இருக்கிறதுக்கு ஐம் வெரி ஹாப்பி வெரி ப்ரௌட் அண்ட் சித்தார்த் ராவுக்கு இந்த வருஷம் தான் தலை தீபாவளிலாம் வந்தது இப்போ தான் கல்யாணம் ஆச்சு ஸோ அவங்களோட ஒய்ஃப் வந்து நிறைய ஹாப்பினஸ்ஸை அவங்களுக்கு இந்த படத்து மூலிமா கொண்டு வந்திருக்கிறாங்க அண்டு இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன் ஆரிய பற்றி சிதார்க் ப்ரொடியூ திங்ஸ் ஸ்டுடியோஸ் திங் ஸ்டுடியோஸில் ஸ்வரூப் இருக்கார் அவர் வந்து நிறைய படத்துக்கு ஃபண்ட் பண்ணுறாரு எல்கேஜியிலேருந்து என் கூட ஒரு படம் பண்ணோம் அப்படி கேட்டுன்னே இருந்தார் இந்த படத்தோட கதையை நைட்டு கேட்டு ஒரு பத்து பதினோரு மணிக்கு நான் ஃபோன் பண்ண உடனே அடுத்த நாள் காலையில் ஓகே சொன்னதுக்கு சந்தோஷ் திங் ஸ்டுடியோஸோட ஸ்வரூப் அண்ட் என்டையர் டீம் தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் வண்டி ஃபண்ட் பண்ணல இதை வந்து ஆரம்பிக்கல அப்படின்னா இந்த ஃப்ளோவில் இது போயிருக்காது ரொம்ப நன்றி சந்தோஷ் அதுக்கு மட்டும் இல்லாமல் ஃபார் எவ்ரி திங் தட் யூ ஹவ் டன் டு மை கெரியர் ஸோ ஃபார் அண்ட் ஸ்ரீதர் வினய் ஸ்ரீதர் ஹரிஷ்ராம் அண்ட் அணியோட என்டையர் டீம் அணியோட என்டையர் டீம் அண்ட் சித்தார்த் விஸ்வநாத்தோட என்டையர் ஃப்ரெண்ட்ஸ் தான் இந்த படத்தோட சியர் லீடர்ஸ் எங்கே போனாலும் யாராவது வந்து இந்த படத்தை பற்றி நல்லா பேசியிருப்பாங்கன்னு பார்த்தா இவங்க ஸ்லீப்பர் செல் போற இடத்துல சொர்க்கவசல் சூப்பராமே சொர்க்கவாசல் சூப்பராமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்கள யாராவது ரெண்டு சீன் பார்த்தா கூட ஃபுல் படத்தை பார்த்தா மாதிரி எங்களுக்கு ஒரு பில்ட் கொடுத்திருக்கேன் ஸ்டார்டிங்லேருந்து அண்ட் தேங்க்யூ ஸோ மச் அணி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சித்தார்த் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் இந்த ஈவென்ட் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் இது வரைக்கும் நான் சினிமாவுக்கு வந்து தீயாவளே சின்னகுமாரோடு ஒரு பதிமூணு வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் என்னோட வைஃப் முதல் ஈவெண்ட் இதுதான் திவ்யா நாகராஜன் எங்கிருக்காங்க தெரியல போயிட்டாங்களான்னு தெரியல ஓ இருக்காங்க ஓகே ஏன்னா வீட்டில் ரெண்டு குழந்தைங்கள விட்டு வந்திருக்கோம் ஸோ அங்கே தான் ஹை ஒய்ஃப் ஃபஸ்ட் டைம் அவங்க ஒரு ஈவெண்ட்டுக்கு வந்திருக்காங்க அண்ட் இது ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா இந்த மாதிரி தான் எனக்கு இந்த படமும் இருந்தது ரொம்ப ஸ்பெஷல் நிறையா ஃப்ரெண்ட்ஸ் ஐ மேட் லாட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் லாட் ஆஃப் கொலீக்ஸ் வாசல் பற்றி நார்மலாக படத்தை பற்றி நம்ம வந்து இன்னைக்கு பயங்கர ஜாஸ்தியாக சொல்றதுல எனக்கு எப்பவுமே உடன்பாடு இருந்ததில்லை இந்த படம் நல்லா வந்திருக்கு பார்த்தவங்களுக்குலாம் ரொம்ப பிடிச்சிருக்கு ட்ரெய்லர் இன்னைக்கு வெளில போயிருக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன் அதே மூடில் தான் படமும் இருக்கும் படம் பார்த்துட்டு முன்னாடி வந்து லான்ச்சில் ஏதாவது காண்ட்ரவர்சியாக பேசணும் அப்போ தான் வந்து பயங்கரமாக அது ரீச் ஆகும் அப்படின்னு ரெண்டாவது வந்து ஏதாவது ஒரு விஷயம் வந்து பேசுகிறதுக்கு இருக்கணும் வாங்க இப்போ நான் பர்சனலாக ஃபீல் பண்ணுறது எதுவுமே இல்லைனாலும் உங்களை மறந்துட்டேன் வேறு யாராவது விட்டுனா மறந்து மன்னிச்சிருங்க அண்ட் ஃபைனலாக ஒன்று தான் சொல்லணும் கொஞ்சம் பயமாக இருக்குது இப்போல்லாம் வெளியில் வந்து இந்தியன் ஃப்ளாக் இருந்தது எடுத்து வச்சு இப்படி போஸ்ட் கொடுத்தோன்னே ஐயோ இதனால் நம்மளை ஏதாவது பிராண்ட் பண்ணிடுவாங்களா நம்மளை ஏதாவது சொல்லிடுவாங்களா இண்டியன் ஃப்ளாக் தான் நம்ம இந்தியன் தானே அப்படின்னு தான் தோணுது ஃபஸ்ட்டு ஆனால் டக்குன்னு வந்து ஏதாவது சொல்லிடுவாங்களான்னு சொல்லிட்டீங்கன்னா இன்றைக்கி இப்போ நான் வந்து ட்ரெய்லர் நாளைக்கு வரப்போகுதுன்னு போஸ்டர் போடுறேன் கீழே வந்து என்னோடய டிஸ்ட்ரிபியூட்டர் எஸ்ஆர் பிரபு மேலே இருக்கிற கோவத்தில் என்ன வந்து திட்டுறாங்க என்ன இருக்க திட்டுறாங்கன்னு பார்த்தா அவர் மேலே இருக்கிற கோவத்தில் திட்டுறாங்க திருப்பி இந்த பக்கம் பார்த்தா வேற யார் மேலே இருக்கிற கோவத்தில் திட்டுறாங்க இன்னொருத்தவங்க பார்த்தா இவன் ஒரு பாவாடை இவன் படத்தை அடிக்கணுன்றாங்க இல்லை நான் வேஷ்டி நான் ஒரு வேஷ்டி பாவாடை கிடையாது பாவாடைனா என்னென்ன எனக்கு ஃபஸ்ட்டு புரியல நான் பாவாடை கிடையாது நான் பாவாடை இல்லைன்றதுனால ஒரு பக்கம் என்ன வந்து சங்கின்னு வாங்க நான் சங்கியும் கிடையாது ஸோ எந்த பக்கத்தில் எந்த கட்சியோட ஐடி விங்காக இருந்தாலும் உங்களுக்கு ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் நீங்கள் அரசியல் பண்ணுங்கள் போங்க அரசியலை பாருங்க சினிமாவில் இதுக்கு வார வாரம் ரிலீஸ் ஆகிற படத்தை அடிக்கிறதுக்கு உங்க எனர்ஜி எதுக்கு வேஸ்ட் பண்ணுறீங்க அதுக்கு அவங்க அக்கௌண்ட்டில் பேடிஎம்மில் காசுக்கு கிரெடிட் ஆகுது போங்க போய் அரசியல்வாதிகுள்ளே நீங்கள் சண்டை போட்டுக்கோங்க படத்தெல்லாம் ஃப்ரீயாக விட்டுருங்க அதே மாதிரிதான் ரஜ ரசிகர்கள் இந்த ரஜினி ரசிகர்கள் கமல் ரசிகர்கள் அஜித் ரசிகர்கள் விஜய் ரசிகர்கள் சூர்யா ரசிகர்கள் சொல்லிட்டு எல்லா ரசிகர்களும் இருக்கீங்க எல்லா நல்ல படத்தையும் போய் பார்ப்போம் உங்களுக்கு படம் பிடிக்கலன்னா அதையும் நீங்கள் சொல்லலாம் எல்லாருக்குமே எல்லா உரிமையும் இருக்குது பட் இவங்க படம் வந்தால் அவங்க அடிக்கணும் அவங்க படம் வந்தால் இவங்க அடிக்கணும் ஓ இவன் இந்த கருத்து சொன்னாதனால் இவன் படத்தை அடிக்கணும்ன்றது நிறைய எனர்ஜி வேஸ்ட் ஆகுது உங்களுக்கும் படம் நல்லாலேயே வந்து சொல்லுங்கள் சூப்பர் ஆனால் டார்கெட் பண்ணி அடிக்கிறது வந்து கொஞ்சம் பயமாக இருக்குது நான் வந்து பாவாடையும் கிடையாது பேண்டு சட்டையும் கிடையாது கிடையாது சங்கியும் கிடையாது ஊப்பியும் கிடையாது அண்ட் இவர் ஃபேனும் கிடையாது அவர் ஃபேனும் கிடையாது ஒரு நல்ல படம் எடுத்திருக்கோம் ஸோ எல்லாரோட சப்போர்ட் இருந்தால் தான் இந்த படமும் ஒரு லப்பர் பந்து வாழை மாதிரி எல்லாருக்கிட்டே போய் சேரும் நவம்பர் டுவெண்ட்டி இந்த படம் ரிலீஸ் ஆகுது ஸோ ஆஸ் என்டையர் டீம் ஒரு யங் டீம் வி ஆர் ப்ரெசென்டிங் டியூ வெரி குட் ஃபிலிம் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம் நம்புகிறோம் ஸோ உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டோட இந்த படம் நல்லா ஓடணும் அப்படின்னு நாங்கள் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் பீங் பார்ட் ஆஃப் தி சீவன் காட் பிளஸ் யூ ஆல் தேங்க்யூ